ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா ஃபைனலிஸ்ட்டும் ரிலாக்ஸே இருக்கிறாரு, ஒரு டென்ஷன் மோட்லேயே இருக்கணும்னு பிக் பாஸ் முடிவு பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காப்புல. யார் யாருக்கு எந்தெந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சியோ அதை வந்து ரீகேப் பண்ணுங்க, அந்த நிகழ்ச்சியை திருப்பியும் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு இந்த வீட்டில் உங்களுக்கு பாதிச்ச விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த வீட்டில் நடந்த நல்ல விஷயங்களா இருக்கட்டும், அதை திருப்பி கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க்கை வந்து ரம்யா ஃபர்ஸ்ட் கிளாஸாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம சாண்ட்ரா கூட்டு போய் அந்த பாத்ரூம்ல நிற்க வச்சுட்டு, சாண்ட்ராவும் பார்வதி என்னை பற்றி இந்த மாதிரி பேசுனீங்க, பாம்புன்னு சொன்னீங்க, அப்படின்ற இந்த விஷயத்தை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ரீகேப் பண்ணுவாங்க. இந்த டாஸ்க்கை கரெக்டாக யூஸ் பண்ணது அவங்க தான். அதுக்கு அடுத்தது வந்து இந்த ப்ரொமோ வச்சு சொல்கிறேன், மற்றவங்கள யார் யார் எப்படி எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. வியானா வந்ததுலேருந்து சபரி, விக்ரம், சாண்ட்ரா இவங்க மூணு பேருமே டார்கெட் பண்ணியிருக்காங்க. வியானாக்கு வந்து திவ்யா வந்து கப் அடிக்கணுன்ற ஆசையில் அதை அவங்கள வந்து ஃபோக்கஸ் பண்ண, அவங்கள பில்டப் பண்ணணும் அப்படின்ற கண்ணோட்டத்துலேயே வந்திருக்காங்க. லாஸ்ட்டாக வெளியே போன ஹவுஸ்மேட்ஸ்லாம் இருந்து இந்த டாஸ்க் நடந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இவங்க நாலஞ்சு பேரை வச்சுன்னு என்ன டாஸ்க் பண்ண போறாங்க இவங்க போயிட்டு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே வெளியே போன ஆளுங்க, ரீசெண்டாக வெளியே போனவங்க தான் இந்த டாஸ்க் கரெக்டாக இருக்கும். ஸோ மக்களே, அடுத்த வீடியோ, அடுத்த லைவ்ல, அடுத்த ப்ரோமோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.